السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ألا أدلكم على ما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات إلى آخر الحديث. رواه المسلم أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை கேட்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் வரும் நாட்களிலே அமல் செய்வதற்குண்டான தௌஃபீக்கினை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்ற அந்த அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரை ஆரம்பிக்கின்றேன். இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது குளிர்காலம் என்கின்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு நேரங்களையும் இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் பேசும் பொழுது இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்லி, நிச்சயமாக அல்லாஹ் இந்த வானம் பூமிகளை படைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு வஹ்திலாஃபில் லைலி வன்னஹாரி, இன்னும் இரவும் பகலுமாக அல்லாஹ் மாற்றுகின்றான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ இறைவன் வானம் பூமிகளை படைத்து இன்னும் பகல் இரவுகளை, இரவிலே பகலையும் பகலிலே இரவையும் புகுத்தக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அதே போலதான் வெயில் காலங்களிலே குளிர் காலங்களையும், குளிர் காலங்களுக்கு பிறகு பனிக்காலங்கள், அதற்கு பிறகு வெயில் காலங்கள் என்று ஒவ்வொரு காலங்களையும் இறைவன் சுழற்றிக் கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொரு நிலைகளையும் இறைவன் மாற்றிக்கொண்டே இருக்கின்றான். இந்த குளிர்காலத்தில் நாம் எப்படி இருக்கணும், நம்முடைய அமல்களுக்கு நம்முடைய குணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி அமைய வேண்டும்? இரண்டு விஷயங்கள் பிரகாரம் நம்முடைய அமல்கள் இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்கள் இந்த குளிர்காலங்களிலே நாம் கடைபிடிப்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது, கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதில் முதலாவது, உணவு விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். உணவுகள் வெயில் காலத்துல உள்ள உணவுகளையே குளிர்காலத்திலே நம்ம சாப்பிடக்கூடாது. குளிர்ச்சியான உணவுகள், குளிர்ச்சியான பானங்களை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் குளிர்காலங்களிலே நாம் குளிர்ச்சியான காய்கறிகளோ அல்லது குளிர் பானங்களோ நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது நம்முடைய அமலிற்கு, நாம் அமல் செய்யாமல் நம்மை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே குளிர்காலங்களிலே ரொம்ப ஐஸ் போட்டிருக்கக்கூடிய, ரொம்ப கூலிங்கா இருக்கக்கூடிய எந்த விதமான பானங்களையும் எந்த விதமான காய்கறிகளையும் உணவுப் பொருட்களையும் நாம் உட்கொள்ளக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? சாப்பிடவே கூடாதா? அப்படி இல்லை, சாப்பிடணும், குறைவாக சாப்பிட வேண்டும். வெயில் காலங்கள்ல நம்ம அதிகமா வேலை செய்வோம், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்போம். அதனால் நமக்கு அதிகமான வேர்வைகள் வரும். நமக்கு அதிகமாக நம்முடைய உடல் இருக்கின்றதே அது செரிமான சக்தி அதிகமா இருக்கும் வெயில் காலத்துல. இப்படி நான் சொல்லல, மருத்துவ நிபுணர்களே சொல்கிறார்கள். வெயில் காலங்களிலே நம்முடைய உடல் என்பது ஆரோக்கியமானதாகவும் மிகவும் சுறுசுறுப்பானதாகவும் இருக்கும். அதே மழை காலங்களிலே, குளிர் காலங்களிலே மிகவும் சோர்வாக இருக்கும், அதிகமான வேர்வைகள் வராது. அதனால நம்ம அதிகமா சாப்பிட்டோம்னா, ஹெவி ஃபுட்டுகளை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்திற்கு அது பாதிப்பாக இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா, எந்த நோயும் வரக்கூடாதா, குறைவாக சாப்பிட வேண்டும். கில்லத்து தாமி கசரத்து நஃபை என்று சொல்லுவாங்க. குறைவான உணவு அதிகமான பிரயோஜனங்களையும் ஆரோக்கியங்களையும் தரும் என்பார்கள். அதே போல நம்முடைய உணவுகள் குறைவாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்க எப்பொழுதுமே சுவனத்தினுடைய கதவுகளை தட்டி கொண்டே இருங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, சுவனத்துடைய கதவை எப்படி தட்டுறது, எதன் மூலமாக நான் சுவனத்துடைய கதவை தட்டுவது என்று கேட்கும்போது, பில் ஜூஇ, பசித்திருப்பதின் மூலமாக, குறைவாக சாப்பிடுவதன் மூலமாக நீங்கள் சுவனத்துடைய அமல்களை அதிகம் செய்வீர்கள் என்று சொன்னாங்க. அப்போ உணவு குறைவாக இருந்தால் நல்ல அமல்கள் நம்மிடத்தில் வரும், நல்ல ஆரோக்கியங்கள் நமக்கு கிடைக்கும், எல்லா விதமான பரக்காத்துகளும் நமக்கு கிடைக்கும். சரி, குளிர்காலங்களிலே நாம் கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம், நம்ம குளிர்ந்த உணவுகளையும் உணவுகளை குறைவாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த குளிர்காலங்களை நாம் இபாதத்திற்காக வேண்டி ஒதுக்க வேண்டும், இபாதத்திற்கு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெயில் காலங்களிலே நாம் நோன்பு நோற்பதும் குர்ஆன் ஓதுவதும் அதிலே ஒரு விதமான கொஞ்சம் இல்லல்கள் வந்துவிடக்கூடும், கொஞ்சம் கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கும். நோன்பு வச்சிருக்கிறோமா, வெயில் ரொம்ப அடிக்கும் போது தாகம் எடுக்கும், தண்ணீர் தேவைப்படும், மிகவும் உடம்பு மிகவும் சோர்வாக மாறிவிடும். ஆனால் குளிர் காலங்களிலே தாகங்கள் அந்த அளவுக்கு எடுக்காது. அதனால்தான் சஹாபாக்கள் இந்த மாதங்களை, இந்த குளிர் காலங்களை, இந்த நாட்களை அவர்கள் மிக மிக மிகவும் பொக்கிஷமாக கனிமத்தாக கருதினார்கள். மிகவும் அற்புதமான காலங்களாக அவர்கள் கருதினார்கள். இப்னு மசூத், அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இந்த குளிர்காலங்கள் இருக்கின்றதே இது பரக்கத்து இறங்கக்கூடிய ஒரு நாட்கள், பரக்கத்துகள் இறங்கக்கூடிய ஒரு காலங்கள். இந்த நாட்களிலே இரவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்? அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்கு, அல்லாஹ்வை நின்று வணங்குவதற்காக வேண்டி இரவுகள் அதிகமாக கிடைக்கும். அதே போல பகல் குறைவாக இருக்கும், பகல் காலங்கள் மிகவும் குறைவாக இருக்கும். எதற்கு? நோன்பு நோற்பதற்கு. நாம் நோன்பு நோற்பதற்கு ஏதுவான நாட்கள் என்றால் அது குளிர்காலங்கள் தான். குளிர்காலங்கள்ல நம்ம ஏதாவது தவறிவிட்டாலோ அல்லது நோன்பிலே ஏதாவது கலாவான நோன்புகள் இருந்தாலோ அதை நாம் வைப்பதற்கும் அதை நிறைவேற்றுவதற்கும் இந்த காலங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த குளிர்காலங்களின் மூலமாக நம்முடைய நன்மைகளும் அதிகமாக ஏறிக்கொண்டே இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, முஸ்லிம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் அழிக்கக்கூடிய காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் செய்தால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கரையுமே, அப்படிப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வ யர்ஃபவு பிஹி தரஜாத்.
நாளை மறுமையிலே உங்களுடைய அந்தஸ்துகள், உங்களுடைய ஸ்டேட்டஸுகள் உயருமே, அப்படிப்பட்ட அமல்களை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினாவ சஹாபாக்கள் கேட்டார்கள். பலா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்க, எங்களுடைய அந்தஸ்துகள் உயரும், எங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும் சொல்றீங்களே, அது என்ன அமல் சொல்லுங்கன்னு சொன்னவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஸ்பா உல் உலூஇ அலல் மகாரிஹி, ரொம்பவும் குளிரா இருக்கக்கூடிய அந்த குளிர் காலத்திலும் நாம் முழுமையாக ஒழு செய்வது என்று சொன்னார். இந்த காலகட்டத்திலே இந்த ஒழு செய்வது என்பதும் தொழுவது என்பதும் மிக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒரு சிரமமாக இருக்கக்கூடிய சூழல் தான். இருந்தாலும் இந்த சிரமத்தில் பொறுமை காத்து யார் பரிபூர்ணமான ஒழு செய்து நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவருடைய பாவங்களுக்கு அது கஃபாராவாக, குற்ற பரிகாரமாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த குளிர்காலங்களிலே நாம் இரண்டு விஷயங்களை கவனிக்க வேண்டும். ஒன்றாவது, உணவிலே நாம் கவனமாக மிகவும் குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது, இபாதத்திற்காக இந்த காலங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த காலங்களை நம்முடைய இபாதத்திற்காக பயன்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிரமிவானாக. மேலும் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.